இப்போ இந்த வீடியோவை கேட்டுவாங்க.
அஹ், காழ்ப்புணர்ச்சியோடு செய்திருக்கிற காரியம். ஆனா தேவனுக்காகவே ஓடினேன் என்று சொல்ல, தேவனுக்காகவே பாடல் பாடி மற்றவர்களை அஹ், சமாதானப்படுத்தி ஒரு சுவிசேஷத்துக்குள்ள வழி நடத்தி
இவன் வந்து ஒரு கள்ள ஊழியன், இவன் வந்து ஒரு கள்ளன். John Jebaraj ஊழியம் பண்ணினாராம். John Jebaraj முதலாவது வந்து ஊழியமே பண்ணலை. John Jebaraj வந்து பண்ணது ஃபுல்லாக அட்டூழியம். ஆனால் John Jebaraj ஊழியம் பண்ணேன்னு இவர் வந்து கூறிக்கொண்டு ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக பேசி கொண்டிருக்கிறார். ஜான் ஜெபராஜோட கூட இருந்தவர்கள் தான் ஜான் ஜெபராஜை நயவஞ்சகத்தோடு சிக்க வைத்து விட்டார்கள் என்று இவர் வந்து பேசி கொண்டிருக்கிறார். அவர்களை பார்த்து ஒட்டுண்ணி என்று வந்து அவர் கூறுகிறார். John Jebaraj அப்படிப்பட்ட ப காரியம் பண்ணதுனால தான் கடவுள் அவரை தூக்கி உள்ளே வைத்து விட்டார். ஏனென்றால் இவர் சொல்றதை கேட்டுவாங்க,
அஹ், நீதி செய்கிற தேவன் அப்படின்றதுனால ஒரு மனிதன் விழுந்து போனான் அப்படின்னோடனே உடனே
கடவுள் நீதி உள்ளவருங்கிறதுனால John Jebaraj பண்ண அட்டூழியத்தை பண்ணு தூக்கி உள்ளே வச்சிட்டாரு. அப்படிப்பட்ட அட்டூழியம் பண்ண John Jebaraj ஊழியம் பண்ணேன்னு சொல்லுகிற இவர்கிட்ட எப்படி பரிசுத்தமானவர் இருக்க முடியும்? அப்படி என்றால் நமக்கு இதுலேருந்து திட்டமும் தெளிவுமாக என்ன தெரிய வருகிறது என்றால், இவருக்குள்ளது செயல்படுகிறது ஃபுல்லாக அசுத்த ஆவி. ம் ஏன்னா இவரை குறித்த வீடியோ நிறைய வீடியோஸ் நான் வந்து என் சேனலில் போட்டிருக்கேன், அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க, அதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அப்படின்னா எவ்வளவு துணிகரமாக இவர் வந்து பொய் சொல்லி ஏமாற்றி தேவனுடைய நீதியே தலைகீழாக திருப்பி பேசி கொண்டிருக்கிற இவருக்குள்ளே செயல்படுவது என்ன ஆவி? அசுத்த ஆவி. இப்போ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அதாவது நம்ம இவருக்குள்ளே இருந்ததே அசுத்தாவி என்பதை பார்த்தோம். இந்த அசுத்தாவி பிடிச்சவர் இவர் இன்னொருத்தருக்காக ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படின்னா எப்படி அசுத்தாவியை அசுத்தாவியை வந்து துரத்த முடியும்? அப்படின்னா இவர்கள்லாம் வந்து ஏமாத்துகிறவர்கள். இப்படிப்பட்ட பாஸ்டர்கள் வந்து பெருகி கொண்டிருக்கிறார்கள் இப்பொழுதுள்ள காலகட்டத்தில். இவரெல்லாம் இவர் வந்து இப்போ ரீசெண்டாக தான் ஒரு மந்த் மூலத்தில் தான் இவருக்கு வந்து John Jebaraj கொடுத்து வீடியோ போட்டோடனே அவருக்கு வந்து நிறையா சப்ஸ்கிரிப்ஷன் ஆகிட்டு உடனே அதை நிமித்தம் இப்போ ரெவரண்ட் ஆகிட்டார். இப்படிப்பட்ட ரெவரண்ட்டுகளும் இப்படிப்பட்ட பாஸ்டர்களும் தான் எல்லாருமே எழும்பி கொண்டு இருக்கிறார்கள். பிசாசு வந்து எப்படி வெளியே போவோம் இவங்களுக்கு ஒரு பிசாசாக இருக்கும்போது? இப்போ அந்த வீடியோவில் பார்த்த அவரே ஒரு பிசாசு, இவர் எப்படி பிசாசை துரத்த முடியும்? ஏனென்றால் John Jebaraj ஊழியம் பண்ணானா. ம் இந்த கமெண்ட் செக்ஷனில் இந்த அம்மா பேசுனது பாருங்கள், John Jebaraj ஊழியம் பண்ணினாராம். John Jebaraj ஊழியம் பண்ணினாருன்னு சொல்கிற லெவலுக்கு இவங்க போயிட்டாங்க. அப்போனா எவ்வளவு கூமுட்டைகளாக ஆகிவிட்டார்கள் என்று பாருங்கள். John Jebaraj பண்ணதெல்லாம் வந்து திருட்டுத்தனம். ஆனால் இவங்க ஜான் ஜெபராஜ்லாம் ஊழியம் பண்ணா, John Jebaraj பவுலோடு ஒப்பிட்டு பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்படின்னா இவர்களோட மூளெல்லாம் எவ்வளோ மழுங்கி போயிட்டு எவ்வளவு கூமுட்டைகளாக இவர்கள் இருக்கிறார்கள். இந்த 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 கள்ள ஊழியனா இவன் ஒரு கூமுட்டை, இவன் போய் இன்னொருத்தருக்கு போய் ஜெபித்து அங்கிட்ட இருந்து எப்படி அசுத்தாவி ஓடும்? கொஞ்சமாவது விசுவாசிகளை சிந்தியுங்கள். அதனால் நம்ம ஒவ்வொருவரும் வேத வசனத்துக்கு நேராக நாம் திரும்ப அழைக்கப்படுகிறோம். ஆகையால் பாஸ்டர் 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 பாஸ்டர்னுங்கிற அந்த போர்வையில் வந்து கொண்டிருக்கிறவர்கள் அத்தனை பேரும் இப்போ வந்து ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அயோக்கியர்கள்.
அப்படின்னா இந்த பாஸ்டருங்கிற பேஸை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உடைக்கணும். அதுதான் கடவுள் வந்து நம்ம என்னை போல அவர்களை ஏவி கொண்டிருக்கிறார். பாஸ்டருங்கிற பேஸ், ட்ரினிட்டிங்கிற பேஸை உடச்சிட்டா இயேசு கிறிஸ்து பிரபலமாகி விடுவார். நீங்கள் யாரும் ரபி என்று அழைக்கப்படாதீர்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராக இருக்கிறார். அப்படின்னா கிறிஸ்து தான் உனக்கு போதகர்னு சொல்றவன் தான் வந்து ஒரு உண்மையான போதகன். நான் ஒரு போதகர், நான் உன்னை அசுத்தாவியை துரத்தேன் என்கிட்ட வான்னு சொல்றவன் வந்து போதகனே கிடையாது. அவன் எல்லாமே வந்து ஒரு அந்தி கிறிஸ்து, அவன் எல்லாமே ஒரு அசுத்தாவி பிடிச்சவன். அதை விசுவாசிகளை நீங்கள் மனதில் பதித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இப்பொழுது நம்ம வேதத்தின் ஆழத்துக்குள்ளாக போவோம், ஆழமான சத்தியத்தை வந்து பார்ப்போம். இயேசு கிறிஸ்து வந்து எப்படின்னா அவர் வந்து ஒரு ஜொல்லஸ் காட், நம்ம மேலே ரொம்ப அன்புள்ளவர். அப்படின்னா நீங்கள் ஆதி ஆகமத்திலிருந்தே நீங்கள் முதலாவது பார்க்கும்போதே ஒரு மனுஷனாகிய நம்ம நம்ம வந்து அவருடைய பிள்ளைகள், அவருடைய குமாரர்கள், அதான் நம்ம இந்த வீடியோ போன வீடியோலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்ம தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறோம். ஆனால் ஆதியிலிருந்தே ஒரு ஒவ்வொரு இண்டிவிஜுவல் மனுஷனையும் கடவுள் நம்மளை இயக்கணும், இயேசு கிறிஸ்து நம்மளை இயக்கணும். ஏன்னா அவர் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான் கடவுள். கடவுள் நம்மளை இயக்கணுங்கிறதுல கடவுள் வந்து ரொம்ப தீவிரமாகவும் அன்பாகவும் ஜொல்லஸ் காட். ம் ஆனால் இந்த பிசாசு வந்து நம்ம என்ன பண்ணி கொண்டிருக்கிறான் என்றால், கடவுள் உங்களை இயக்க விடாதபடிக்கு அவன் இந்த பாஸ்டருங்கிறவர் ஒருத்தரை வைத்துக்கொண்டு, இல்லை ராஜாக்கள் என்ற ஒருத்தர்களை வைத்துக்கொண்டு, ஏதோ ஒரு மனுஷனை வைத்துக்கொண்டு உங்களை இயக்க வைத்து கொண்டிருக்கிறான் என்றால் உங்களை வந்து கிறிஸ்துவின் அன்புக்கு எதிராக அவன் செயல்பட்டு கொண்டிருக்கிறான் என்றால் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேல் எட்டு ஏழு. அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை நோக்கி, ஜனங்கள் உன்னிடத்தில் சொல்வதற்கு எல்லாவற்றிலும் அவர்கள் சொல்லை கேள், அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்கள் ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள். அதாவது இந்த வசனத்தில் நம்ம பார்க்கும்போது பழைய ஏற்பாடுலாம் கடவுள் இஸ்ரவேல் ஜனத்தை நடத்தி கொண்டு செல்லணுங்கிறது ஜொல்லஸ் காட். அவ்வளோ தூரத்துக்கு ஒரு அன்புள்ளவராக இருக்காரு. ஏன்னா கடவுள் இஸ்ரவேல் ஜனத்தை நடத்தி கொண்டு செல்லும் போது ஒரு கானானுக்கு நேராக நடத்தி சென்றார். இங்கே இந்த துணிகரமான மக்கள் வந்து கடவுள் நீர் எங்களை நடத்த வேண்டாம், எங்களுக்கு ஒரு ராஜா வேணும் என்று காக்கிறார்கள். அதுதான் தான் கடவுள் மன வருத்தம் அடைந்து என்னை அவங்க தள்ளிவிட்டாங்க அப்படின்னு வந்து கடவுள் கூறுகிறார். அடுத்து எட்டு எட்டு ஆறை பாருங்க. எங்க என்னை என்னை எங்களை நியாயம் விசாரிக்க ஒரு ராஜாவை ஏற்படுத்தும் என்று அவர்கள் சொன்ன வார்த்தை சாமுவேலுக்கு தகாததாய் காணப்பட்டது. ஆகையால் சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான். ஒன்று சாமுவேல் எட்டு அஞ்சு வாசிப்போம். இதோ நீர் முதிர் வயதுள்ளவரானீர், உம்முடைய குமாரர் உம்முடைய வழிகளில் நடக்கிறதில்லை, ஆகையால் எங்களை நியாயம் விசாரத்துக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தும் என்றார்கள். அப்புறம் அந்த ராஜாவை ஏற்படுத்தணும் இந்த இஸ்ரேல் ஜனங்கள் கேட்பது வந்து சாமுவேலே சொல்லிட்டாரு, கடவுளுக்கு உகந்ததல்ல. கடவுள் அது எப்படி சொல்றாரு, அவர்கள் உன்னை தள்ளல சாமுவேலே, அவர்கள் என்னை தள்ளிவிட்டார்கள் என்று வந்து ஒரு கூறுகிறார். ஆனால் கடவுள் வந்து உங்களை விட்டுட்டாரு, ராஜாவை கொடுத்துட்டார். தாவீது ராஜா, சாலமோன் ஒவ்வொருத்தராக வாரார்கள். ஆனால் அந்த ராஜாக்கள்லாம் நீங்கள் பழைய ஏற்பாடுல ஒன்று கிங்ஸ் டூ கிங்ஸை வாசித்து பாருங்க, இந்த ராஜாக்கள்லாம் நேராக கொண்டு போய் அவங்கள போய் பாபிலோன் அடிமைத்தனத்தில் கொண்டு போய் விட்டுருவாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து இஸ்ரேல் ஜனத்தை நடத்தும் போது எங்கே கொண்டு போய் விட்டார்? அந்த ஒரே ஒரு கடவுள் நம்மளை நடத்தும் போது கானானுக்கு கொண்டு போய் விட்டார். ஆனால் இந்த ராஜாக்கள் நடத்தும் போதோ நேராக எங்கே கொண்டு போய் விடுகிறார்கள் என்றால் நேராக கொண்டு அடிமைத்தனத்துக்குள்ளே கொண்டு போய் விட்டுடுறாங்க, பாபிலோன் அடிமைத்தனத்துக்குள்ளே. கடைசியில் பாபிலோனுக்குள்ளேயும் அவங்க வந்து எவ்வளோ தூரத்துக்கு அடிமைகளாக இருந்தார்கள் என்பதை நீங்கள் வேதத்தை எடுத்து வாசித்து பாருங்கள், உங்களுக்கு தெரிய வரும். அப்படின்னா ஒரு விசுவாசியை, ஒரு இஸ்ரேல் ஜனத்தை ஒரு மனுஷன் நடத்தும் போது நேராக அடிமைத்தனத்துக்குள்ள கொண்டு போய் விட்டுருவான். இதுதான் நமக்கு வேதாகமம் வந்து போதித்து கொண்டு வருகிறது. ம் அதே மாதிரி தான் இயேசு கிறிஸ்து வந்து சொல்றார், நீங்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட வேண்டும், பரிசுத்த ஆவியினரை பெற்று நீங்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட வேண்டும் என்று வந்து கூறுகிறார். அப்படின்னா நீ போதக ஆவியினால் நீங்கள் நடத்தப்படக்கூடாது, ஒரு மத ஆவியினால் நீங்கள் நடத்தப்படக்கூடாது. ஒரு மத ஆவியினால் நீங்கள் நடத்தப்பட்டால், ஒரு போதக ஆவியினால் நீங்கள் நடத்தப்பட்டால் நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்கள் அல்ல என்று வேதம் முத்திரை குத்திவிடும். ம் அப்படி என்றால் கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு வந்து போதகராக இருக்கிறார், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு பிதாவாய் இருக்கிறார், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு ராஜாவாய் இருக்கிறார். கிறிஸ்து தான் உங்களுக்குள் எல்லாமே, எல்லாம் அவர்தான். அந்த பாடல்கள் அருமையான பாடல் நாம் பாடுவோம். எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகும் இப்பூலோகில் துணை இயேசுவே, ஆயனும் சகாயனும் நீயனும் உபாயனும் நமனவாலனும் எல்லாம் இயேசுவே, எனக்கெல்லாம் இயேசுவே, தொல்லை மிகும் இப்பூலோகில் துணை இயேசுவே. எல்லாமே எல்லாம் எல் எல்லாமும் எல்லாமே நமக்கு அவர்தான். அதைத்தான் வேதாகமம் வந்து ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தல் வரைக்கும் போதித்துக் கொண்டிருக்கிறது. இதுதான் வேத சத்தியம். ஆனால் பழைய ஏற்பாடில் எப்படி ராஜாக்கள் வந்து இஸ்ரேல் ஜனத்தை அடிமைத்தனத்துக்குள்ளாக கொண்டு சென்றார்களோ, அதே போல இப்பொழுது பாஸ்டர்கள் வந்து இஸ்ரேல் ஜனத்தை உங்கள் விசுவாசிகளாக உங்களை நேராக நரகத்துக்கு நேராக கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த பாஸ்டர்கள் யாரும் உங்களை நித்திய ஜீவனுக்கு நேராக நடத்தவில்லை. இந்த பாஸ்டர்கள் அத்தனை பேரும் உங்களை நரகத்துக்கு நேராக வழி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் பழைய ஏற்பாட்டில் எப்படி ராஜாக்கள் அடிமைத்தனத்துக்கு நேராக நடத்தினார்களோ, இப்பொழுது புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து மரித்ததுக்கு அப்புறம் போதகர்கள் நேராக அடிமைத்தனத்துக்கு நேராக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகையால் இப்படிப்பட்ட ஒவ்வொருவருக்கும் நீங்கள் ஜாக்கிரதையாக இருந்து கிறிஸ்துவை பிடித்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்துவை நீங்கள் பிடித்துக்கொண்டு தேவனுடைய ஆவியினால் நீங்கள் நடத்தப்பட்டால் உங்களுக்கு பரலோகம் நிச்சயம், உங்களுக்கு நித்திய ஜீவன் நிச்சயம். அந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொள்ளல, அதை ரிஜெக்ட் பண்றீர்கள் என்றால் உங்களுக்கு நேர அடிமைத்தனம் தான், உங்களுக்கு நேர நரகம் தயாராக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆகையால் இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு விசுவாசிகளும் அவன் John Jebaraj இவன் இவன் ஒரு மனுஷனுக்காக வந்து பேசாதீர்கள். சமூக வலைத்தளத்தில் மனுஷனுக்காக ஒருத்தன் எந்த ஒரு மனுஷனோ மிஷினரியை பற்றி பேசுகிறானோ இல்லை எவனை பற்றி பேசுகிறானோ அவன் நேராக உங்களை வந்து மனுஷனுக்கு நேராக வழி நடத்துகிறான். அவனை அத்தனை பேரும் உங்களை நரகத்துக்கு நேராக வழி நடத்துகிறான். யார் இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையும் அவருடைய புகழ்ச்சியும் வந்து பேசுகிறானோ அவன் தான் உங்களை நித்திய ஜீவனுக்கு நேராக வழி நடத்துகிறார். ஆதலால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவை பிடித்துக் கொள்ளுங்கள். எந்த மனுஷ மனுஷனையோ மிஷினரியோ இல்லை யாரையுமே நீங்கள் பிடிக்காதீங்க. இயேசு கிறிஸ்துவை பிடித்துக் கொள்ளுங்கள். பிடித்துக்கொண்டு நீங்கள் அவருடைய ஆவியினால் நீங்கள் நடத்தப்படும் போது உங்களுக்கு நித்திய ஜீவன் நிச்சயம். ஆமென்.
இயேசு கிறிஸ்து ஒருவரே உங்கள் சகல விதத்திலும் சகல உன்னதங்களிலும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.